வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். விபரீத ராஜயோகம் அப்படின்னா என்னன்னு ஒரு சிலருக்கு தெரியும், ஆனா தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் உங்க ஜாதகத்துல இந்த அமைப்பு இருந்தா நமக்கு இந்த யோகம் இருக்கும்னு தெரியும். விபரீத ராஜயோகம் என்றால் ஆறு, எட்டு, பனிரெண்டாம் அதிபதிகள் தனது சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று இருப்பதுதான். ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டிலும், எட்டாம் அதிபதி எட்டாம் வீட்டிலும், பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டாம் வீட்டிலும் இருப்பதுதான் இந்த விபரீத ராஜயோகம். ஆனா இப்போ கோச்சார அடிப்படையில சனி பகவான் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி பெறப் போகிறார். இவர் யாருக்கெல்லாம் இந்த விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம். முதல்ல இந்த யோகமானது எந்த மாதிரியான பலன்களை தரும் என்பதை பார்த்துவிட்டு அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் தரும் என்பதை பார்க்கலாம். ரொம்பவே ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இந்த யோகம் வந்தா எதிர்பாராத விதத்துல பணவரவு அதிகரிக்கும். நாம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் வெற்றியை பெற்றுத்தரும். வரவே வராதுன்னு நினைச்ச பணம் கைக்கு வந்து சேரும். பூர்வீக சொத்தோ இல்ல நம்ம சொத்திலேயோ பிரச்சனை இருந்தா அது எல்லாம் சுமூகமா முடிஞ்சு சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். போட்டி பந்தயங்களில் வெற்றிகள் வந்து குவியும். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருந்திருக்கும். அதெல்லாம் எங்க போச்சுனே தெரியாத அளவுக்கு ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். காதலர்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிஞ்சிருப்பாங்க. சிலர் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் இப்ப சரியாகிடும். சிலருக்கு புதிய காதலில் வெற்றியும் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல ஒருத்தருடைய மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு எல்லாமே உயரும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வந்து சேரும். வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்துல பொருளாதார அளவில் ஒரு உச்சத்தை கொடுக்கும் இந்த விபரீத ராஜயோகம். சரி நேயர்களே, இப்ப இந்த ராஜயோகம் யாருக்கு கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது ராசி என்பது உடல், லக்கணம் என்பது உயிர்.
ராசியை முதல் வீடாக கொண்டு ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டில் இருந்தாலும், எட்டாம் அதிபதி எட்டாம் வீட்டில் இருந்தாலும், பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் இந்த யோகமானது செயல்படும். அதேபோல் லக்கணத்தை முதல் வீடாக கொண்டு ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டில் இருந்தாலும், எட்டாம் அதிபதி எட்டாம் வீட்டில் இருந்தாலும், பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் இந்த யோகமானது செயல்படும். ராசி லக்கணம் இரண்டிலுமே இந்த யோகமானது செயல்பட்டால் முழு பலத்துடன் செயல்படும். ராசியில் மட்டுமோ அல்லது லக்கணத்தில் மட்டுமோ செயல்பட்டால் சற்று பலம் குறைந்து செயல்படும். இப்ப கன்னி ராசியில எந்தெந்த லக்கணங்களுக்கு இந்த விபரீத ராஜயோகம் கிடைக்கப் போகுதுன்னு பார்க்கலாம். மிதுன லக்கணம், சிம்ம லக்கணம், கும்ப லக்கணம் ஆகும். மிதுனத்திற்கு எட்டாம் அதிபதியான சனி பகவான் எட்டாம் வீட்டில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி பெற்று இந்த விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார். சிம்மத்திற்கு ஆறாம் அதிபதியான சனி பகவான் ஆறாம் வீட்டில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி பெற்று இந்த விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார். கும்பத்திற்கு பனிரெண்டாம் அதிபதியான சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி பெற்று இந்த விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பலவிதமான துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் நேயர்கள் சனி பகவானுக்கான பரிகாரத்தை செய்து சாபத்தை வரமாக மாற்றிக்கொள்ளுங்கள். நீல நிற வஸ்திரத்தை சனி பகவானுக்கு சாத்தி எள் மற்றும் நல்லெண்ணெயால் செய்யப்பட்ட தானியங்களை படைத்து ஒன்பது சுற்றுகள் நவகிரகங்களை சுற்றி வாருங்கள். பிரதோஷம், பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வாருங்கள். உடல் ஊனமுற்றவர்களுக்கும் வயது முதிர்ந்தவர்களுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்து வாருங்கள். இவ்வாறு செய்வதால் துன்பங்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து இன்பங்கள்.